கலிக்கு முன்பாக இருக்கக்கூடிய வந்து சென்ற துவாபர யுகம், இது கிருஷ்ணாவதாரம் நிகழ்ந்த காலம். அதற்கு முன்பாக இருந்த திரேதா யுகம், அது ராமபிரான் அவதரித்து வாழ்ந்த காலம். அதற்கு முன்பாக இருந்த யுகம் கிருதயுகம். கிருதயுகம் எழுக மாதோ என்றுதான் பாரதி ஆசைப்படுகிறார். அப்படி என்றால் என்ன? கிருதயுகம் என்பது வேத காலம். வேத காலத்தில் எல்லாருமே தெய்வத்தினுடைய அம்சங்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள். தெய்வம் என்று தனியாகவோ மனிதன் என்று தனியாகவோ இல்லை. எல்லாருக்குள்ளும் தெய்வாம்சம் நிறைந்து பரிபூர்ணமாக இருந்த காலம் கிருதயுகம். அதற்கு அடுத்த யுகம் திரேதா யுகத்திலே மனிதர்கள் ராட்சசர்கள் என்கின்ற பேதம் உருவாகிறது. இன்னும் அதற்கு அடுத்த காலத்திலே ராட்சசர்கள் என்னுடைய எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் மனிதர்களுக்குள்ளேயே மிருகத்தனமான ஆசைகளும் எண்ணங்களும் பேராசைகளும் மண்ணாசையும் பெண்ணாசையும் அதிகமாக இருந்த காலம் துவாபர யுகம். அது கிருஷ்ண பரமாத்மாவினுடைய காலம். இந்த காலம் கலிகாலம் எப்படி என்று கேட்டால், இங்கே ராட்சசர்கள் என்றோ துஷ்ட மனிதர்கள் என்றோ தனித்தனியாக இல்லை. எல்லா மனிதர்களுக்குள்ளுமே நல்லவர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள்.